ஆதி டிவி நேயர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துங்க. அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் போடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இணை சொற்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். ஒரு தமிழ் சொல் தரப்படும், அதற்கு இணையான வேறு சொல் கண்டுபிடிக்க வேண்டும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கேள்வி ஒன்று, ஆதி. இதற்கான இணைச்சொல் கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதற்கான விடை முதல். கேள்வி இரண்டு, சதம். இதற்கான இணைச்சொல் கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை நூறு. கேள்வி மூன்று, கல்யாணம். இதற்கான இணைச்சொல் கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை திருமணம். கேள்வி நான்கு, உபசாரம். இதற்கான இணைச்சொல் கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை முகமன் கூறல். கேள்வி ஐந்து, அர்ப்பணம். இதற்கான இணைச்சொல் கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை படையல். எத்தனை கேள்விக்கு பதில் கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.